Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸுக்குமே நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடிய மட்டன் நெஞ்செலும்பு சூப் தான் வந்து எப்படி செய்கிறதுன்னு வந்து பார்க்க போகிறோம். இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். மாதத்துக்கு ஒரு தடவையாவது இதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லதாக இருக்கும். அதை எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மட்டன் வந்து நல்லா வந்து ஒரு அரை கிலோவுக்கு நான் நல்லா நெஞ்செலும்பு வெலா எலும்பாக வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நல்லா மஞ்சளில் கழுவிட்டு அதை வந்து குக்கரில் போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ குக்கரில் போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் நல்லா வந்து முக்கால்வாசி வேகிற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கிறோம். இப்போ அது வேகட்டும். சைடில் ஒரு சின்ன வெங்காயம் வந்து நல்லா வந்து ஒரு 12லேருந்து 15 சின்ன வெங்காயம் நல்லா இடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது வந்து ஒரு 7-8 பல்லு பூண்டு ஒரு அரை துண்டு இஞ்சி போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இன்னொரு மிக்சி ஜாரில் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து சீரகம், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, அதோடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், இதை மூணுத்தையுமே போட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி வந்து நல்லா வந்து மைய வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் வந்து நல்லா வந்து ஒரு 5லேருந்து 6 விசில் வந்துடுச்சு. கறிக்கேற்ற மாதிரி நல்லா வந்து ஒரு முக்கால்வாசி வேகிற மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா அதோட நல்லா சேர்ந்துருச்சு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வெந்திருக்கும். இப்போ இதோடையே வந்து அந்த நம்ம இடித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதோடையே அந்த அரைச்சி வச்சுருந்த சீரகம், மிளகு, மஞ்சளையும் வந்து இதோட சேர்த்து வந்து ஊற்றிக்கணும். இப்போ இதெல்லாமே ஊற்றிட்டு இதோட வந்து தண்ணி வந்து நமக்கு எவ்வளோ சூப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி வந்து ஊற்றிருக்கோம். இதோட கொஞ்சம் காரத்துக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இல்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் குழம்பு மிளகாய்த்தூள் அது வந்து போட்டுக்கிறோம். வேறு எந்த மசாலாவும் போட போகிறதில்ல. இதுவே வந்து கொஞ்சம் காரத்துக்காக தான் வந்து நம்ம போடுறோம். இப்போ அதை போட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு நல்லா வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கல் உப்பு வந்து போட்டிருக்கோம். நல்லா அந்த கறியிலையும் பிடிக்கணும்ல உப்பு, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். அப்புறம் நல்லா வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய், அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து பெருங்காயம். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மூடி வந்து இப்போ முக்கால்வாசி தானே வெந்திருக்கு கறி, அதனால் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து இன்னும் ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா நல்லா வந்து வெந்துடும்.
இப்போ 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து கறி வந்து முக்கால்வாசி தான் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வேக வச்சு எடுத்திருக்கோம். அதனால் இப்போ கறி வந்து நல்லா வெந்திருக்கும். அந்த எலும்பில் உள்ள சதையெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் வந்து அந்த சூப்போடு வந்து நல்லா சேர்ந்துருக்கும். அதுதான் இந்த சூப்போட டேஸ்ட்டே. அதனால் நல்லா அந்த மாதிரி வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வேகலை அப்படின்னா நீங்கள் இன்னொரு வந்து மூடி வச்சு ஒரு விசில்லேருந்து 2 விசில் விடலாம். நல்லா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மட்டன் நெஞ்செலும்பு சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ற மாதிரியான சூப்பை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். மாதத்தில் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகவும் நம்ம உடம்புக்கே நல்லதாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.